அனைத்து ICC கோப்பைகளையும் வென்ற MS தோனி அவர்களின் தொகுப்பை தான் நாம் இந்த காணொளியில் காணப்போகிறோம்.
How's your job? Are you having any negative thoughts?
தோனி அவர்கள் ஜூலை 7, 1981 பீகார் மாநிலத்தில் ராஞ்சியில் பிறந்தார். இவர் பான்சிங் மற்றும் தேவகி தேவி ஆகியோரின் 3 குழந்தைகளில் இளையவர் ஆவார். இவரது பெற்றோர் உத்தரகாண்டிலிருந்து ராஞ்சிக்கு குடிபெயர்ந்தனர். இவரது தந்தை ஜார்க்கண்டில் உள்ள மேகன் காலனி நிறுவனத்தில் குழாய் செய்குனராக பணியாற்றினார். பள்ளிக்கூட நாட்களில் பேட்மிண்டன் மற்றும் கால்பந்து ஆட்டங்களில் சிறந்து விளங்கினார் தோனி அவர்கள். இவரது பயிற்சியாளர் இவரை உள்ளூர் கிரிக்கெட் அணியில் விக்கெட் கீப்பராக களமிறக்கினார். முதன் முதலாக பீகாரில் 19 வயதுக்குட்பட்ட பிரிவில் 1998இல் விளையாடினார் தோனி அவர்கள். அடுத்தடுத்து Ranji trophy, Deodhar trophy, Duleep trophy ஆடியதோடு கென்யா சென்ற இந்திய கிரிக்கெட் அணியின் ஏ பிரிவு ஆட்டங்களிலும் வெளுத்து வாங்கினார். 2004இல் வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், துணை கேப்டன், மிகவும் வெற்றிகரமான கேப்டன் என உயர்ந்தார். ஒரு இன்னிங்ஸில் 6 பேரை அவுட்டாக்கி அதிகபட்சமாக ஆட்டமிழக்க செய்த விக்கெட் கீப்பர். இதுவரை 250க்கும் மேற்பட்ட கேட்ச்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான ஸ்டம்ப் அவுட்டுகள் சாதனை, 6 முறை தொடர்நாயகன் விருது, 20க்கும் மேற்பட்ட தடவை ஆட்டநாயகன் விருது, 324 சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் கேப்டனாக அதிக சிக்சர்கள் எடுத்த விருது என பல சாதனைகள் இவர் புரிந்துள்ளார். மொத்தம் 331 சர்வதேச போட்டிகளில் கேப்டனாக செயல்பட்டவர் தோனி அவர்கள். இவர் 2007இல் T20 உலகக்கோப்பை, 2011இல் ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை, டெஸ்ட் தரவரிசையில் முதலிடம் மற்றும் 2013இல் சாம்பியன்ஸ் கோப்பையில் பட்டம் என அத்தனை சாதனைகளையும் தனது கேப்டன்ஷிப்பில் பெற்ற ஒரே கேப்டன் என்ற தனிப்பெருமைக்குரிய MS தோனி அவர்கள் ரயில்வேயில் டிக்கெட் கலெக்டராக பணியாற்றினார். அவர் மேற்கு வங்கத்தில் உள்ள காரக்பூர் ரயில் நிலையத்தில் 2001 முதல் 2003 வரை இந்திய அணிக்காக விளையாடும் கனவை தொடர அவர் ரயில்வே வேலையை விட்டு விலகினார்.
தோனி அவர்கள் இந்திய கிரிக்கெட்டின் மிக முக்கியமான வீரர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகள் திரைப்படமாக எடுக்கப்பட்டுள்ளது. தல என்ற புனைப்பெயராக அழைக்கப்படும் தோனி அவர்கள் இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத அடையாளமாக இருக்கிறார். தோனி அவர்களும் சாக்ஷி அவர்களும் முதன் முதலாக கொல்கத்தாவில் நடந்த ஒரு பார்ட்டியில் சந்தித்தனர். அந்த நேரத்தில் சாக்ஷி ஒரு விடுதியில் பணிபுரிந்து வந்தார். ஆரம்ப காலத்திலிருந்தே அவர்களின் காதல் மிகவும் வலிமையாகவும் இறுதியில் திருமணத்தில் முடியும் அளவிற்கு இருந்தது. தோனி அவர்கள் 2008 மற்றும் 2009ஆம் ஆண்டிற்கான ICC ஒருநாள் சர்வதேச போட்டிகள் விளையாட்டு வீரர் விருது. இந்த விருதை இரண்டு முறை பெற்ற முதலாவது இந்திய விளையாட்டு வீரர் இவர்தான். அதை தவிர ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது, பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது என பல்வேறு விருதுகளை இவர் பெற்றுள்ளார். மகேந்திர சிங் தோனிக்கு நாடு முழுவதும் பல கோடி ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக தமிழகத்தில் அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அவர்களை தல என்று அழைக்கிறார்கள் தோனியின் ரசிகர்கள். அவர் களத்தில் விளையாடும் போதும் பொது நிகழ்ச்சிகளில் வரும்போதும் உற்சாக வரவேற்பு அளிப்பார்கள். சமீபத்தில் மதுரையில் கிரிக்கெட் மைதானத்தை திறந்து வைத்த போது தோனிக்கு பெரிய வரவேற்பு கிடைத்தது. தோனி அவர்களின் எளிமையான மற்றும் உறுதியான ஆளுமை அவரை பல ரசிகர்கள் விரும்புவதற்கு காரணம். தோனி அவர்கள் சமூக ஊடகங்களிலும் மிகவும் பிரபலமாக உள்ளார். அவருடைய சமூக வலைத்தள பக்கங்கள் லட்சக்கணக்கான ரசிகர்களால் பின்தொடரப்படுகின்றன. MS தோனி அவர்கள் தனது ஓய்வு குறித்து நேரடியாக எதுவும் அறிவிக்கவில்லை என்றாலும் அவர் இன்னும் சில வருடங்களுக்கு விளையாட முடியும் என்று தெரிவித்துள்ளார். 2025 IPL தொடரில் அவர் ஓய்வு பெறுவார் என்ற செய்திகளை மறுத்து தனது முடிவை இப்போதைக்கு தெரிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். தோனி தனது 43வது வயதில் IPL போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறலாம் என செய்திகள் வந்தாலும் அது குறித்து உறுதியாக எதுவும் கூறப்படவில்லை. 2025 IPL தொடரின் போது ஓய்வு பெறுவார் என்ற செய்தியை தோனி அவர்கள் மறுத்துள்ளார். தனது உடல்நிலையை பொறுத்து மேலும் 5 வருடங்கள் வரை என்னால் விளையாட முடியும் என்று தெரிவித்துள்ளார். அவர் ஓய்வு குறித்து இதுவரை உறுதியான செய்திகள் எதுவும் வெளிவரவில்லை. அவர் தனது சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து 2017இல் ஓய்வு பெற்றுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக, அதாவது CSK கேப்டனாக அவர் பலமுறை இந்தியன் பிரீமியர் லீக் பட்டங்களை பெற்றுள்ளார். தோனி தனது எளிமையான மற்றும் நேர்மையான அணுகுமுறைக்காக மதிக்கப்படுகிறார். அவர் இந்தியாவின் வெற்றிகரமான கேப்டன்களில் ஒருவராக கருதப்படுகிறார்.
நம்ம தலை தோனிக்கு விசில் போடு என்று கூறிவிட்டு இதோடு இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இதே போன்று மற்றொரு நல்ல காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிதா. நன்றி.